தொல்லியல் துறையில் நிறைய ஸ்காலர்ஸ் இருக்காங்க. எந்த ஸ்காலர்ஸும் வெளியே பேச மாட்டாங்க. ஏன் என்று கேட்டால் அவர்களுக்கே பதில் தெரியாது. நாங்கள் ஆய்வு செய்கிறோம், ஆய்வு கட்டுரைகள் எழுதுகிறோம், இன்டர்நேஷ்னல் ஜேர்னல் எழுதுவாங்க, இந்தியன் ஜேர்னல் எழுதுவாங்க, but they never speak before the people. மக்கள் முன்னால் பேசுவதற்கு தயங்குவார்கள். அதை ஏன் அவர்கள் தயங்குகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை. நாங்கள் அந்த கீழடி அகழாய்வு செய்யும் பொழுதிலிருந்து நாங்கள் எங்களுடைய குழுவிற்கு நான் உத்தரவிட்டிருந்தேன், வருபவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம் என்பதை விளக்குங்கள் போதும், அதை தவிர வேறு எதுவும் செய்ய வேண்டாம். ஏனென்றால் அகழாய்வு என்பது தமிழகத்திற்கு தெரியாத விஷயம் அல்ல. அகழாய்வு என்பது பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. கிட்டத்தட்ட 1876லேருந்து அகழாய்வு நடந்து வருது தமிழ்நாட்டில். ஆனால் அதை பற்றிய செய்திகள் நம்முடைய மண்ணில் பரவி இருக்கிறதா என்றால் யாருக்குமே தெரியாது. அதான் உண்மை. யாருக்குமே என்ன என்ன கிடைச்சிருக்கு, எதற்காக அவர்கள் தோண்டினார்கள், அந்த தோண்டியதன் மூலம் கிடைத்த செய்திகளை நம் வரலாற்றுடன் இணைத்திருக்கோமா, அந்த வரலாறு நம்மை எவ்வாறு நம்மை அழைத்து செல்கிறது என்ற தகவல்கள் நமக்கு இதுவரை நாம் சரியாக எடுத்து சொல்லவில்லை. அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு பார்த்தோம்னா நம்முடைய வரலாற்றுக்காக நாம் ஏங்கிக் கொண்டே இருக்கோம். ஏன்னா இந்திய துணைக்கண்டத்தின் மிக பழமையான தொல்குடியாக வாழ்பவர்கள் தமிழ் குடிகள். அதை யாருமே மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. மிகவும் பழமையான தொல்குடி. அவர்களுடைய நாகரிகத்திற்கான ஒரு உந்துதல் அவங்களுக்கு இருக்கு, அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உந்துதல் இருக்கிறது. ஆனால் அதற்கான செயல்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட இடங்கள் அகழாய்வு செஞ்சிருக்காங்க. 150க்கு மேற்பட்ட இடங்கள் அகழாய்வு செஞ்சு, குறிப்பாக சொல்லணும்னா நம்ம திருச்சியில உறையூர்ல கூட அகழாய்வு செஞ்சிருக்காங்க. அது யாருக்கு தெரியும்னு தெரியாது. உறையூர் டவுன்ல அந்த ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல அகழாய்வு செஞ்சிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட 1965 காலகட்டத்தில் செய்யப்பட்ட அகழாய்வு. அப்பொழுதுதான் அவர்கள் அறிந்து கொண்டார்கள், சங்ககால சோழர்களின் தலைநகரம் உறையூராக இருக்க முடியும். அந்த உறையூர் தான் பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழையாறைக்கு மாறுகிறது, சோழன் மாளிகைக்கு மாறுகிறது, பின் தஞ்சாவூருக்கு மாறுகிறது, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மாறுகிறது. இவ்வாறு தான் தலைநகரங்கள் மாறியுள்ளன. அவ்வகையில் பல செய்திகள் நம்மிடம் புதைந்துள்ளன. அந்த செய்திகளை சரியாக எடுத்துச் சொல்லவில்லை. எடுத்து சொல்லாத காரணத்தினால் நம்மால் சரியாக நம்முடைய வரலாற்றை புரிந்து கொள்ள முடியாமல் நாம் இருக்கிறோம். அதான் நம்மகிட்ட பெரிய சிக்கல், வேற ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டில் அகழாய்வு நடக்கிற செய்திகள் இதுவரை யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி நடந்து கொண்டிருந்த செய்தியை மாற்றியது வந்து கீழடி என்று நான் சொல்லுவேன். கீழடி மாற்றி அமைத்தது. வந்தவர்களுக்கு நாங்கள் எடுத்து சொன்னோம், வந்தவர்களுக்கு எடுத்து சொன்னோம். வந்தவங்க பெரும்பாலும் என்கிட்ட கேட்கிற கேள்வி வந்து, நீங்க எப்படிங்க இந்த இடத்த கண்டுபிடிச்சீங்கன்னு தான் கேட்பாங்க, வேற ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா யாருக்குமே தெரியாது, ஜென்ரலி யாருக்குமே தெரியாது அந்த இடம். அவர்கள் கேட்பது எப்படி கண்டுபிடிச்சீங்க, என்ன புதையல் கிதையல் தோன்றீங்களான்னு கேட்பாங்க. அதுதான் அவங்களுக்கு ஜென்ரலா கேட்கிற ஒரு விஷயம்.
அந்த வகையில் யாருக்குமே அறியாத ஒரு நிலை இருந்த பொழுது எங்களுடைய குழுவினர் நாங்கள் எடுத்து விளக்கினோம். இந்த இடம் எப்படி நாங்கள் கண்டுபிடிச்சோம், இந்த இடம் எப்படி நாங்கள் தோன்றோம், எந்தெந்த முறையில் நாங்கள் தோண்டுவோம், அந்த தோண்டுகின்ற பொருட்கள் என்னென்ன பொருட்கள் நமக்கு கிடைக்கின்றன, அந்த பொருட்களை வைத்துக்கொண்டு நாம் எவ்வாறு வரலாற்றோடு ஒப்பிடுகிறோம் என்ற ஒரு சிறிய தகவலை அவர்களுக்கு சொல்லும் பொழுதுதான் அதனுடைய ஈர்ப்புத்தன்மை அவர்களுக்கு புரிந்தது. அகழாய்வு என்றால் என்ன என்பது புரிய வந்தது. ஏன்னா அதுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம், கீழடிக்கு முன்னால் பேசப்பட்ட அகழாய்வுகளும் கீழடிக்கு பின்னால் பேசப்பட்ட அகழாய்வுகளும். கீழடிக்கு முன்னால் பல அகழாய்வுகள் தமிழ்நாட்டில் தோண்டப்பட்டுள்ளன, ஆனால் பேசப்படவில்லை. ஆனால் கீழடி வந்த பிறகு இன்று பேசப்படுகிறது. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. தம் தம் வரலாற்றை எவ்வாறு தாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஈர்ப்பு அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதை செய்த செயல் அந்த கீழடியின் அகழாய்வுகள் தான். அதற்குத்தான் நான் முதலில் நன்றி சொல்ல வேண்டும். அந்த கீழடி ஆய்வுகள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. ஆய்வுகளை நாம் ஏன் செய்ய வேண்டும் என்பது. ஏன்னா இது நாள் வரை நம்ம வரலாறு நம்ம பேசிட்டே இருந்திருக்கோங்க. நம்ம யாரும் வரலாற்றை பேசவில்லை என்று சொல்லவே இல்லை. ஆனால் வரலாறு இலக்கியங்கள் அடிப்படையில் பேசப்பட்டு வந்தது. அந்த இலக்கியங்கள் அடிப்படையில் பேசப்பட்ட வரலாற்றை வந்து இந்த உலகத்துல யாருமே கடைசி வரை நம்பலை. அதான் உண்மை. சங்க காலம் என்பதற்கான கேள்விகள் இன்னும் நாம் பதிலளிக்காமல் தான் கொஸ்டின் மார்க் தான் போட்டுருக்கோம். சங்க காலம் என்பது கிமு 300லேருந்து கிபி 300ங்கிற ஒரு 600 ஆண்டு காலம்தான் கிட்டத்தட்ட ஒரு 150 ஆண்டுகளாக நாம் சொல்லி வருகிறோம். அது எப்படி கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்கன்னு யாருமே கொஸ்டின் பண்ணலை. நம்மளும் கொஸ்டின் பண்ணலை, நம்மளும் அதை பற்றி யாரும் கேட்கவில்லை. ஏன்னா அந்த 600 ஆண்டு காலம் எவ்வாறு கொடுக்கப்பட்டது? சங்க இலக்கியம் அப்பொழுதுதான் தொகுக்கப்பட்டதா? சங்க இலக்கியம் அல்லது அப்போதுதான் உருவானதா என்ற செய்திகள் நம்மிடம் எதுவுமே கிடையாது. ஏன்னா சங்க இலக்கியங்கள் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இயற்றப்பட்டிருக்கும், தொகுக்கப்பட்டிருக்கும். அது வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளது. அதுதான் செய்தி. இன்னைக்கு நம்ம உவே சாமிநாதர் ஐயரோ மற்றும் சிலரோ தேடி எடுத்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் காலத்தை நீங்க கணித்தீங்கன்னா அது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 350 வருஷம், மேக்சிமம் 450 வருஷம் தான் போடலாம். அதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. அந்த 350 450 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட எழுத்து முறையில் தான் அந்த ஓலைச்சுவடிகளில் நமக்கு கிடைக்கின்றனவே தவிர எந்த சங்க இலக்கிய ஓலைகளும் தமிழி என்று சொல்லப்படுகின்ற எழுத்தில் கிடைத்தது கிடையாது. ஏனென்றால் ஓலைச்சுவடிகள் என்பது 300 ஆண்டுகள் தான் அதோட வாழ்க்கை, 300 ஆண்டுகள் தான் அதோட லைஃப் இருக்கு. அந்த 300 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த இது மக்கி போயிடும். மக்கி போயிடும். நீங்கள் என்ன ப்ரிசர்வ் பண்ணி வச்சாலும் ஓரளவு ப்ரிசர்வ் பண்ணி வைக்கலாமே தவிர அதுக்கப்புறம் மக்கி போயிடும். அதை கம்பல்சரியாக வந்து ஒரு காலகட்டத்தில் படியெடுப்பார்கள். படியெடுத்து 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 தான் நமக்கு கிடைக்கின்ற ஓலைச்சுவடியின் காலம் இப்போது ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னால் சேகரிக்கப்பட்ட ஓலைச்சுவடிகள் தான் நமக்கு கிடைக்கின்றன. அந்த அந்த காலகட்டத்து எழுத்து வகைகளை சார்ந்த தமிழ் எழுத்துக்களை சுமந்து கொண்டுதான் அந்த ஓலைச்சுவடிகள் இருக்கின்றனவே தவிர நமக்கு பழமையான தமிழி என்று சொல்லப்படுகின்ற எழுத்துக்களை சுமந்து கொண்டு அந்த ஓலைகள் இல்லை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அந்த சமயத்தில் நம்ம அந்த இலக்கியத்தில் இருக்கின்ற அகப்பொருள் சான்றுகளை வைத்து தான் அந்த 300 BCலேருந்து 300 AD வரை அந்த காலம் கொடுத்துருக்காங்க நமக்கு. அகப்பொருள் சான்றுகள்னா அந்த இலக்கியத்தில் சொல்லப்படுகின்ற தரவுகளை வைத்துக்கொண்டு அந்த தரவுகளின் அடிப்படையில் சங்க காலம் என்பது கிமு 300லிருந்து கிபி 300 வரை இருக்கலாம் என்று ஒரு அனுமானமாகத்தான் அந்த காலகட்டம் கொடுக்கப்பட்டுள்ளதே தவிர சங்க காலம் என்ன என்பது வந்து கடைசி வரை யாராலும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஆனால் இறையனார் அகப்பொருளியல் சொல்றது பார்த்தீங்கன்னா 9990 ஆண்டுகள் சொல்லும். இறையனார் அகப்பொருளியல் சங்க காலத்தை பற்றி சொல்லும் பொழுது 9990 ஆண்டுகள் சொல்லும். முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். ஆனால் அந்த 9990 ஆண்டுகளும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டில் தான் குறிக்கப்படுகிறது. 8ஆம் நூற்றாண்டின் இறைவனார் அகப்பொருள் களவியல் உரையில வந்து குறிக்கிறாங்க 9990. அதை யாருமே இதுவரை ஏற்றுக்கிறது இல்லை. அது ஒரு சர்ச்சையில தான் இருக்கு. அது பின்னால் வந்த இலக்கியம், அது வந்து ஒரு பாயுரம், அது விளக்க உரை. அந்த விளக்க உரையை நாம் யார் வேண்டுமானாலும் எழுதியிருக்கலாம். அந்த விளக்க உரையில் எப்போது வேணாலும் அந்த இடைச்சொல்கள் வந்திருக்கலாம் என்ற செய்திகள் வருகிறது. அதனால தான் நம்முடைய சங்க காலத்திற்கான டேட்டை நம்ம மாற்றவே முடியல, கஷ்டப்படுறோம் சங்க இலக்கியத்தில். அப்படி காலகட்டத்தில் ஒரு அகழாய்வு தான் உங்களுக்கு காலங்களை நிர்ணயிக்கின்ற ஒரு மிக முக்கிய இடத்தில் இருக்கின்றது என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வரலாற்றில் அகழாய்வு வச்சுதாங்க நீங்கள் வந்து எதையுமே டிட்டர்மின் பண்ண முடியும். ஏனென்றால் வரலாறு என்பது பல செயல்களில் பல ஆதாரங்களின் அடிப்படையில் வந்து நம்ம வரலாற்றை நம்ம எழுதுகிறோம். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இலக்கியத்தில் அடிப்படையாக கொண்டு வரலாறு உருவாக்குகிறோம், கல்வெட்டு செய்திகளை கொண்டு வரலாற்றை உருவாக்குகிறோம். அதே போல் வெளிநாட்டவர் குறிப்பு ஒரு நமக்கு ஒரு இன்றியமையாத ஒரு குறிப்பாக அமைகிறது. அதோடு அல்லாமல் நமக்கு பார்த்தோம்னா நம்முடைய வழி வழி செய்தி, செவி வழி செய்திகள் சொல்லுவோம். அதுவும் மிக முக்கிய வரலாற்று குறிப்பாக நாம் ஏற்றுக்கொண்டு வரலாற்றை ஏற்றுக்கிறோமே தவிர இந்த இவைகளெல்லாம் பல சிக்கல்கள் இருக்கு. இலக்கியத்தை வந்து நிறைய பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இலக்கியத்தில் நிறைய புனைவுகள் இருக்கும். நிச்சயமா இலக்கியத்தில் புனைவுகள் இருக்கும். புனைவுகள் இல்லாத இலக்கியம் உலகத்தில் கிடையவே கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த புனைவுகளை எல்லாம் தள்ளி ஒதுக்கி தள்ளி விட்டு நீங்கள் வரலாற்றை தேட வேண்டும் என்றால் அது மிகப்பெரிய சிக்கல். அதே போல கல்வெட்டுல போனோம்னா கல்வெட்டு மேக்சிமம் பார்த்தோம்னா ஒரு கிராண்ட்ஸ், ஏதாவது ஒரு நிலம் கொடை கொடுப்பதோ, அந்த கோயிலுக்கு ஏதாவது கொடை கொடுப்பதோ, பள்ளி சந்தம் என்று சொல்லப்படுகிற சமண பள்ளிகளுக்கு கொடுத்ததோ, பௌத்த விகாரங்களுக்கு கொடுத்ததோ, இது போன்ற செய்திகளைத்தான் மேக்சிமம் சுமந்து கொண்டிருக்கிறதே தவிர அதில் ஒரு ஜீனியாலஜின்னு பாட்டு வரும். உங்களுக்கு மெய்கீர்த்தின்னு வரும்பொழுது மெய்கீர்த்தியில வந்து அரசருடைய பரம்பரையை விளக்கிச் சொல்வார்கள். அரசருடைய பரம்பரையை மெய்கீர்த்தியில் விளக்கிச் சொல்வார்கள். அதை தவிர நமக்கு அதிகப்படியான தகவல்கள் நமக்கு கிடைக்காது. அங்கிருந்த சில வரிமுறைகள் நமக்கு கிடைக்கும். என்னென்ன வரிமுறைகள் இருந்தன, என்னென்ன நிர்வாகம் செய்தார்கள் என்ற செய்திகள் கிடைக்கும். அதே போல் செவிவெளி செய்திகளும் அது போலதான் ஒரு கதை மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கோம். இதையெல்லாம் வைத்து உருவாக்கி கொண்டிருந்த வரலாறு முழுமையான வரலாறாக நாம் பார்க்க முடியவில்லை. ஆனால் இன்று அகழாய்வுகளை வைத்து பார்க்கின்ற அகழாய்வு வரலாறு தான் மிக முழுமையான வரலாறாக நாம் இன்று கருதுகிறோம். ஏன்னா அகழாய்வு என்பது பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு இருக்க மனிதர்கள் நிச்சயமாக நாம் பயன்படுத்துகின்ற பொருட்களை இந்த உலகத்துல விட்டு செல்வோம், எதையுமே நம்ம கொண்டு போக மாட்டோம். அதே போலதான் நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் பயன்படுத்திய பொருளை இந்த உலகத்திற்கு விட்டு சென்றுள்ளார்கள். அந்த பொருட்களை நாம் தேடி கண்டுபிடித்து அதை வைத்துத்தான் அவருடைய வரலாற்றை நாம் கட்டமைக்கிறோம். அவ்வாறு கட்டமைக்கப்படுகின்ற வரலாறு என்னைக்குமே மாற்ற முடியாது, என்னைக்குமே மாற்ற முடியாது. ஏன்னா நம்முடைய ஏன்செஸ்டர்ஸ் விட்டுட்டு போன பொருட்கள் தான். அவங்க செஞ்சாங்க, பயன்படுத்தினாங்க, அந்த பொருட்கள் இந்த உலகத்தில் இன்று கிடைக்கின்றன. அந்த பொருட்கள் நமக்கு வரலாற்றை எடுத்துச் சொல்கின்றன. இதை பயன்படுத்தினார்கள், இதன் மூலம் நாம் இதை அறிந்து கொள்ளலாம் என்ற செய்தியை தொல்லியல் சொல்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் தொல்லியலை நாம் அணுகுகிறோம். தொல்லியலின் வாயிலாக வரலாற்றை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதான் மிக முக்கியமாக நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டை நான் சொன்னேன் உங்களுக்கு, 150க்கு மேற்பட்ட எஸ்கவேஷன் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். ஆனால் தமிழ்நாட்டில் யாருக்குமே அந்த செய்திகள் தெரியாது. ஏன்னா மிக சிறிய அளவு தான் நிறைய அகழாய்வு நடந்திருக்கு, அதிக அகழாய்வுகள் நடைபெறவில்லை. ஒரு சிறிய சிறிய அளவு தான். நீங்கள் உறையூர் எஸ்கவேஷன் எடுத்துக்கிட்டோம்னா கூட உறையூரில் மிஞ்சி மிஞ்சி ஒரு 10 குழிகள் போட்டு அவங்க ஆய்வு செஞ்சுருப்பாங்க, அதுக்கு மேலே கிடையாது. ஏன்னா அந்த நகரம் வளர்ந்து கண்டினியூஸாக இருக்கனால அதை முழுமையாக அவங்களால அறிந்து கொள்ள முடியவில்லை. அதில் கிடைத்த தகவலை மட்டும் அவர்கள் அறிக்கையாக பிரசுரித்து விட்டு போய்விட்டார்கள். அதே போல் ஆற்றுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருக்காம்புலியூர் என்ற இடம் அகழாய்வு செஞ்சிருக்காங்க. அதே போல் அழகரை என்ற ஒரு இடம் அகழாய்வு செஞ்சிருக்காங்க. இது போன்ற பல இடங்களை அகழாய்வு செஞ்சிருக்காங்களே தவிர அந்த அகழாய்வுகள் சிறிய அளவில் இருந்த காரணத்தினால் செய்திகள் சரியாக நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் பெரிய அளவு அகழாய்வுகள்லாம் தமிழ்நாட்டில் உங்களுக்கு அரிக்கமேடு ஒரு அகழாய்வு, இன்னொன்று ஆதிச்சநல்லூர் அகழாய்வு, காவிரி பூம்பன் அகழாய்வு தான். நீங்கள் மூணை தான் நீங்கள் சொல்ல முடியும். இந்த 3 அகழாய்வுகள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மிக விரிவான முறையில் நடத்தப்பட்ட அகழாய்வு. மற்ற அகழாய்வுகள் எல்லாம் சிறிய அளவு நடத்தப்பட்ட அகழாய்வுகளே தவிர அதில் எந்த ஒரு சரியான தரவுகளும் நமக்கு சரியாக நமக்கு கிடைக்கல. இதையெல்லாம் இருக்கும் பொழுதுதான் நாங்கள் யோசிச்சோம், ஏன் தமிழ்நாட்டில் ஒரு விரிவான ஆய்வுகளை நாம் செய்யக்கூடாது என்கிற எண்ணம் தான் எங்கள் டீமுக்கு இருந்ததே தவிர வேற ஒன்றும் கிடையாது. எங்கள் டீம் பார்த்தீங்கன்னா அந்த டீமுக்கு தலைமை தாங்கியிருந்தேன். 2 தொல்லியல் உதவியாளர்கள் இருந்தாங்க, 6 ஆராய்ச்சி மாணவர்கள். அதே போல் நம்முடைய கல்வெட்டு துறையில் பணிபுரிந்து தமிழ்நாடு தொல்லியல் துறை கல்வெட்டு துறையில் பணிபுரிந்த முனைவர் வேதாச்சலம் அவர்கள் இருந்தார்கள். அந்த ஒரு சின்ன குழு தான் இந்த வேலையை எடுத்து செய்தது. அந்த குழுக்கு தான் இந்த கிரெடிட்டே போகும், அதுக்கு எனக்கு போகாது. அந்த குழு தான் மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் ஒரு ஆய்வு நாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு வந்தது. ஏன்னா எனக்கு முக்கிய காரணம் வந்து நாங்களாம் நார்த்திலே பணிபுரிந்த காரணத்தினால் அந்த எண்ணம் எங்களுக்கு இருந்தது. ஏன் நாம் தமிழ்நாட்டில் பணி செய்யக்கூடாது? நார்த்தில் மிக முக்கிய காரணம், ஆய்வுகள் நிறைய எடுத்ததுக்கான முக்கிய காரணம், அங்கே வந்து ரெண்டு சைட், ஹரப்பா மொகஞ்சதாரோ ரெண்டு சைட்டு வந்து நம்மளை விட்டு போனது தாங்க. ரெண்டு சைட்டு வந்து பாகிஸ்தானுக்கு பிரிவினையின் போது போனனால தான் நம்ம இத்தனை அகழாய்வுகளும் நம்ம இந்தியாவில் செஞ்சோம். இன்னைக்கு நம்ம பாகிஸ்தானுக்கு போகாம ஹரப்பா மொகஞ்சதாரோல இந்தியாவில் இருந்து தான் அதுக்கு மேலே ஒரு படி கூட நம்ம எடுத்து வச்சிருக்க மாட்டோம். அதுக்கு மேலே ஒரு ஆய்வு நடந்திருக்காது. அந்த ரெண்டு இடங்கள் அங்கு சென்றதின் காரணமாகத்தான் முழுமையான ஆய்வுக்கான முயற்சியை இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை தொடங்குச்சு. அதுதான் முதல்ல சொல்லணும். ஏன்னா ஒன்றை விட்டால் தான் இன்னொன்று பிடிப்போம், இல்லைன்னா நம்ம பிடிக்கவே மாட்டோம். அந்த வகையில் தொடங்கப்பட்டதான் இந்த அகழாய்வு பிரிவுகள் என்று சொல்லப்படுகின்ற அகழாய்வு பிரிவுகள் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையில. அந்த அகழாய்வு பிரிவுகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நாக்பூர்ல உருவாக்குறாங்க, உங்களுக்கு டெல்லியில உருவாக்குறாங்க, பட்னால உருவாக்குறாங்க, புவனேஸ்வர், பரோடா. நம்ம விந்திய மலைக்கு கீழே வந்து எந்த அகழாய்வு பிரிவும் வரல. கிட்டத்தட்ட 2001 வரையும் வரல. 2001 வரையும் அகழாய்வு பிரிவுகளை ஏற்படுத்தவில்லை. பெரும்பாலும் அகழாய்வு பிரிவுகள் வட இந்தியாவில் தோற்றுவிக்கப்பட்டு பல ஆய்வுகளை அவர்கள் செய்தார்கள். பல ஆய்வுகளில் செய்த காரணத்தினால்தான் சிந்து சமவெளி நாகரிகத்தின் கட்டமைப்பு நமக்கு இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ரெண்டு சைட்டை விட்டதுனால இன்னைக்கு கிட்டத்தட்ட 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் கொண்டுள்ள சிந்து சமவெளி நாகரிகத்தை நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகம் ஹரப்பா மொகஞ்சதாரோ என்ற இரண்டு நகரங்களில் மட்டும் அடங்கிவிடவில்லை. 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் அவங்களுக்கு ஆப்கானிஸ்தான்லேருந்து ஈரான் பார்டர்லேருந்து தொட்டிங்கன்னா யமுனையுடைய கரை வரையும் வரும். யமுனைக்கு அந்த பக்கம் வரவே வராது. யமுனையை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு சத்தியமாக ஹரப்பன் கிடைக்காது. அதே போல் நீங்கள் ஸ்வாட் வேலின்னு சொல்லுவோம், ஆப்கானிஸ்தானுக்கு மேலே, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் மேலே ஸ்வாட் வேலின்னு சொல்லுவோம் நார்த்தில். அங்கேருந்து ஆரம்பித்து நம்ம மகாராஷ்டிரா தைமாபாத் வரையும் கிட்டத்தட்ட 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் கொண்ட பரப்பளவில் இன்று கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ பெரிய நகர நாகரிகமாக சிந்து சமவெளி நாகரிகம் இருந்திருக்கு. உலகத்திலே நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருப்போம், எகிப்திய நாகரிகம் தான் பழமையான நாகரிகம், சுமேரிய நாகரிகம் பழமையான நாகரிகம், மஞ்சளாட்டு நாகரிகம் பழமையான நாகரிகம், அதை விட பழமையான நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம். அதை யாருமே சொல்றது கிடையாது. கிட்டத்தட்ட நியோலித்திக்னு சொல்லப்படுகின்ற புதிய கற்கால காலத்திலிருந்து அதனுடைய தொடர்ச்சி தொடங்கி வளர்ந்து வந்திருக்கிறது என்பதுதான் இந்த தொல்லியல் மூலம் கிடைத்த ஆய்வுகள் சொல்கின்ற தகவல். கிமு 7ஆம் நூற்றாண்டிலிருந்து மெஹர்கர்ல உங்களுக்கு கிடைக்குது நியோலித்திக் செட்டில்மெண்ட். அதை கட்டமைத்தவர்களும் திராவிட பழங்குடிகளே என்பதை ஆணித்தரமாக என்னைக்கு கண்டுபிடிச்சாங்களோ அன்னையிலிருந்து இன்னை வரையும் அது உறுதியாக நிற்கிறது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி.
ஏனென்றால் ஜான் மார்ஷல் அறிவிக்கும் பொழுது அவர் திராவிட பழங்குடியில் சொல்லலை. சுனித்குமார் சாட்டர்ஜி தான் அதை வந்து திராவிடர்கள் என்று முதல் முதலில் அறிவிக்கிறார். ஏனென்றால் அவருடைய அந்த கட்டுமானங்கள், அங்கு கிடைத்த தொல் எச்சங்கள், அங்கு கிடைத்த தொல் புதைப்பு முறைகள், அதான் மிக முக்கியம். புதைப்பு முறைகளை வைத்து தான் ஒரு கிளாசிஃபிகேஷன்ஸ் நம்ம பண்ணுவோம். அதான் கஸ்டம்ஸ்னு சொல்லுவோம். அந்த புதைப்பு முறைகளை வைத்து கிளாசிஃபிகேஷன்ஸ் பண்ணும் பொழுது தான் அவங்க டிஃபைன் பண்ணாங்க, இதை ஒரு திராவிட பழங்குடியாக இருக்க முடியும், அவர்கள் தான் இதை கட்டமைத்தவர்கள் என்று சொல்லுகின்றனர். அதை இன்னைக்கு இருக்க ராக்கி கடியில் இருக்க டிஎன்ஏ ப்ரூவ் பண்ணுது. இன்னைக்கு இருக்க டிஎன்ஏ, ராக்கி கடியில் இருந்த டிஎன்ஏ அதை தான் ப்ரூவ் பண்ணுது. ஈரானியன் ஃபார்மர்ஸும் ஏன்சியன்ட் ஏன்செஸ்ட்ரல் சவுத் இந்தியன் சொல்லப்படுகின்ற ஆதி தொல் பழங்குடிகளும் இணைந்து உருவான நாகரிகம் தான் அந்த நகர நாகரிகம். அவர்கள் தான் அந்த நகர நாகரிகத்தை உருவாக்கி உள்ளார்கள். அந்த நகர நாகரிகம் தான் இந்தியாவிலே முதல் கட்ட நகர நாகரிகமாக இருந்துள்ளது. இந்தியாவில் முதல் கட்ட நகர நாகரிகம் தோன்றிய இடம் சிந்து சமவெளி நாகரிகம். அதை யாவரும் மறுப்பதற்கில்லை, மறைப்பதற்கில்லை. அதற்கு முன்னாலே தமிழ்நாட்டில் மக்கள் வாழ்ந்திருக்கிறார், யாரும் வாழவில்லை என்று சொல்லவில்லை. அதான் உண்மை. ஏனென்றால் 15 லட்சம் ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வாழ்ந்ததற்கான தரவுகள் நமக்கு கிடைக்கின்றன. அத்திரம்பாக்கம், குடியம் போன்ற இடங்களில் மேற்கொண்ட அகழாய்வுகள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது, 15 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து மக்கள் இந்த பகுதியில் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்கள் இன்றைய ஹோமோ சேப்பியன் சேப்பியன் என்ற மனித இனம் கிடையாது. அவர்கள் ஹோமோ எரெக்டாஸ். ஹோமோ எரெக்டாஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நிமிர்ந்த மனிதன். மனிதர்கள் பல வகைப்படுவார்கள். உங்களுக்கு உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா தான் இன்னைக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணது வந்து ஆப்பிரிக்கால தான் மனித இனம் தோன்றியதற்கான நமக்கு ஆதாரங்கள் கிடைக்கின்றது. உலகத்திலே வேற எங்கேயுமே கிடையாது. உலகத்திலே மனித இனம் தோன்றியதற்கான ஆதாரங்கள் கிடைக்கின்ற இடம் உங்களுக்கு ஆப்பிரிக்கா மண்ணு தான். ஆப்பிரிக்கால தான் பல வகையான ஹோமினாய்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற குரங்கிலிருந்து மனித உருவம் பரிமணித்து கிடைத்ததற்கான ஆதாரங்கள் அங்குதான் கிடைச்சிருக்கு நமக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரலோபிதிசின்னு சொல்லுவாங்க, டெனிசோவியன் என்று சொல்லுவாங்க, நியாந்தட்டல்னு சொல்லுவோம். அதே போல் உங்களுக்கு ஹோமோ எரெக்டாஸ் என்று சொல்லப்படுவோம். அதுக்கப்புறம் ஹோமோ சேப்பியன்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்னைக்கு இருக்க மனிதர்கள் ஹோமோ சேப்பியன் சேப்பியன்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். அதிலே இன்னைக்கு மாற்றம் அடைந்து விட்டது. 1950இலிருந்து நாம் புதிய மனித இனத்திற்கு பெயர் சூட்டியுள்ளோம், ஆந்த்ரோபோசின் என்று பெயர் சூட்டியுள்ளோம். 1950இலிருந்து மனித இனத்திற்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது ஆந்த்ரோபோசின். ஏனென்றால் அவன் இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறான். இந்த இயற்கையை அழித்துக் கொண்டிருக்க மனிதன் தன்னைத்தானே அழித்துக் கொள்வான் என்பதற்காகத்தான் 1950இலிருந்து இரண்டாம் வேர்ல்டு வாருக்கு பின்னாடியிலிருந்து அவனுக்கு புது பேர் வழங்கியாச்சு, ஆந்த்ரோபோசின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ஹோமோ சேப்பியன் சேப்பியன்லேருந்து வெளில வந்துட்டோம் நம்ம.
அந்த மாதிரி பரிமாணம் அடைந்ததற்கான ஆதாரங்கள் ஆப்பிரிக்காவில் கிடைக்குது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் மேற்கொண்ட ஆய்வுகள் முதல்ல அதற்கான நம்ம படிமங்கள் நமக்கு கிடைக்கல, எலும்புக்கூடுகள் நமக்கு கிடைக்கல. ஆனால் அவர்கள் பயன்படுத்திய அந்த கற்கோடாரிகளை வைத்து நம்ம உறுதியாக சொல்றோம். அந்த கற்கோடாரிகளை வைத்து சாந்தி பாப்பு என்பவர் அத்திரம்பாக்கத்தில் மேற்கொண்ட அகழாய்வில் 15 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் மனித இனம் இந்தியாவில் தோன்றியதற்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கின்றன என்பதை உறுதியாக சொல்லியிருக்காங்க. முதல் முதல்ல வந்து 1861 ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட்டுங்கிறவர் அந்த கற்கோடாரிகளை பல்லாவரத்திலே எடுத்துட்டார். இருந்தாலும் அது சயின்டிஃபிக்காக டேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி பாப்பு என்ற அறிஞர். அவர் தான் வந்து ஆய்வு பண்ணி 15 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இது தோன்றியிருக்க வேண்டும், அவர்கள் இங்கு வாழ்ந்திருக்க வேண்டும், ஹோமோ எரெக்டஸாக கூட இங்கே வந்திருக்காங்க, மைக்ரேட் ஆகி அவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற தகவலை அவர் உறுதிப்படுத்தினார். அதற்கு பின்னால் ஹோமோ சேப்பியன்ஸாக உருவான பிறகு மனிதன் ஆப்பிரிக்கா விட்டு நகர ஆரம்பிக்கிறான். ஏன்னா ஹோமோ சேப்பியன்ஸ் அந்த உலகத்துல உருவானதே வந்து 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான். 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ஹோமோ சேப்பியன்ஸா வந்து மனிதன் உருவாகியிருக்கான். அப்ப 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த உருவான மனிதன் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறும் பொழுது அவனும் நம்முடைய தமிழக பகுதிக்கு வந்துள்ளதாகத்தான் இன்னைக்கு டிஎன்ஏ நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்கு. டிஎன்ஏ M130 என்று சொல்லப்படுகின்ற அந்த டிஎன்ஏ தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது. குறிப்பாக உசிலம்பட்டியில் கிடைக்குது. விருமாண்டி என்ற ஒரு நபர் அந்த டிஎன்ஏவை சுமந்து கொண்டிருக்கிறார். 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறிய மனிதனின் முதல் எச்சமும் கூட தமிழ்நாட்டில் கிடைக்குது. அவர் ஐடி கம்பெனில தான் வேலை பார்க்கிறார் மெட்ராஸ்ல. அவர் ஐடி கம்பெனில தான் வேலை பார்க்கிறார். அவரை வந்து ஐடென்டிஃபை பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில வந்து ஸ்பென்சர் வெல்ஸ், ப்ரொஃபசர் ஸ்பென்சர் வெல்ஸும் நம்முடைய மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தை சார்ந்த பேராசிரியர் பிச்சப்பன் தான். அவங்க தாங்க ஐடென்டிஃபை பண்ணாங்க. அவங்க தான் இவரை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணாங்க. அவர் தான் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஹோமோசேப்பியன் என்று சொல்லப்படுற மனிதர்களிலே மூதாதையர்களின் மரபணுவை சுமந்து கொண்டிருக்கிற மனிதன். அவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம் தமிழகம். இத்தகைய சிறப்புகளை கொண்ட தமிழகம் ஏன் நம்முடைய நகர நாகரிகத்திற்கு நாம் திண்டாடி கொண்டிருக்கிறோம்? அதான் நம்மகிட்ட இருக்க பிரச்சனை. தமிழ்நாட்டில் நகர நாகரிகம் இருக்கா இல்லையாங்கிறது தான் கேள்வி. அதை விளக்குறது தான் கீழடி, வேற ஒண்ணுமே கிடையாது.